ஹலோ,
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
TNPSC தேர்வாணையமா?
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ஆ மேடம், வர நாங்கள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி எழுதின குரூப் ஃபோர் எழுதியிருந்தோம் மேடம். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை மேடம். நாங்கள் படித்த சோர்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வரலை மேடம்.
அது ஆக்சு- ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்மா, முடிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ குரூப் டூக்கு படிக்கிறதா இருந்தா நீங்க அதை மட்டும் யோசிங்க.
ஆ
முடிஞ்சு போனதை
ஓகே மேடம். என்னோட கேள்வி வந்து என்னென்னா, இப்போ குரூப் டூக்கு எதுலேருந்து நாங்கள் படிக்க? பள்ளி பாடப்புத்தகங்கள் தான் எங்கள் கிட்டக்க இருக்க ஒரே சோர்ஸ், எங்களை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து ம் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம்மா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேம்மா. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாரும்மா, நடுத்தர வர்க்கமாகட்டும், அதை விட கீழே இருக்கட்டும், ரூரல், ஓகே, டீப் ரூரல், எங்க இருந்தாலுமே காம்படிட்டிவ் எக்ஸாம்னு வரும்போது நாம வந்து காம்படிட்டிவ் தகுந்த தகுந்த மாதிரி தான் நாம நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணுமே தவிர, நான் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கொடுங்க அப்படின்றத வந்து ஆஹா நான் சொல்லி முடிச்சு நான் பேசி முடிச்சிடுறேன்.
ஆ நீங்கள் அப்படி நாங்கள் இந்த வறுமை கோட்டுக்குன்னு சொல்லி ம் சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்
இல்ல இல்லம்மா, நான் பேசி முடிக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நம்ம கொஸ்டின் இங்க வைக்கிறது கிடையாது. நாம வந்து அவங்களுடைய நாலேஜ் செக் பண்றதுக்காக மட்டும் தான் நம்ம கொஸ்டினை வைக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம கொஸ்டின் நம்பரை ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்றது மட்டும் தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிறது. அதுல குரூப் ஃபோர்ல முடிஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் டஃபா வந்தது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. குரூப் டூக்கு எந்த மாதிரி இருக்கும்னா ஆல்மோஸ்ட் வந்து டஃபா தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் டஃபா தான் இருக்கும். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழ் எழுதுறதா இருந்தா நானே சொல்லி முடிச்சிடுறேன், கேட்டுக்கோங்க.
ம்
நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் டவுட் இருக்கா அப்ப கேளுங்க, நானும் சொல்றேன்.
சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் மேம்.
குரூப் தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டஃபா தான் இருக்கும். உங்க இலக்கணத்தை நீங்க வந்து மேலோட்டமா படிக்காதீங்க. இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நல்லா இன்டெப்தா போய் படிங்க. நம்ம மேக்ஸ்ல எப்படி வந்து நம்ம கால்குலேட்டிவா படிக்கிறோமோ, அனாலிட்டிக்கல் திங்கிங்ல லாஜிக்கல் திங்கிங் பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோமோ, அதே மாதிரி இலக்கணத்துலயும் வந்து உங்களுக்கு உள்ள போய் நல்லா ஸ்ட்ராங்கா, அதாவது புக்ஸ் இலக்கணம்க்குன்னு தனியா இருக்கிற புக்ஸை வாங்கி அதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சோஃபார் ஸ்கூல்ல இருக்கிற புக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இலக்கணம் வந்து உள் இன்டெப்தா இருக்கவே இருக்காது, மேலோட்டமா தான் இருக்கும்.
சொல்லி சொல்லிட்டீங்களா மேம்?
நான் இன்னும் பேசி முடிக்கலம்மா.
சரிங்க மேம்.
இல்ல நீங்க நீங்க பேசுங்க.
சொல்லுங்கள் மேம், சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள், நான் கேட்குறேன் மேம்.
இல்ல நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இல்ல இல்ல நீங்க பேசுங்க.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த கலைச்சொற்கள்லாம் என்ன மேம் கான்செப்ட் வைஸாக நீங்கள் படிக்க சொல்கிறீங்க? அந்த கலைச்சொற்கள்லாம் எங்கேருந்து மேம் நாங்கள் ரெஃபர் பண்ணி படிக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம மரபு தொடர், இந்த பழமொழிகள்.
கலை சொற்களை பொறுத்த இல்லம்மா, கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்சுவலா உங்களுக்கு கலை சொற்கள்னா என்னம்மா மீனிங் நீங்களே சொல்லுங்க, எனக்கு தெரியல, நான் கேக்குறேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேம். கலைச்சொற்கள்லாம் எவ்வளவு இருக்குது மேம்?
ஆ
கடல் போல் இருக்குது மேம். எவ்வளோ மேம் நாங்கள் ரெஃபர் பண்ண முடியும்?
ஆ
எவ்வளோ படிக்கிறது நாங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் பின்பற்றி வந்தது வந்து இதானே மேம்.
அதே அதே தான் நான்
திடீர்னு ஒரு மாடல் கொஸ்டின் எதுவுமே நீங்கள் கொடுக்காம இப்படி பண்ணீங்கன்னா ஆ
நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இவ்வளவு நாளா நான் வந்து ஓகே ஒரே மாதிரி தான் நானும் படிச்சுட்டு இருந்தேன், இதே மாதிரி இப்படியே தான் படிப்பேன் அப்படின்றதுக்கும் நாங்க
அப்படி நாங்கள் சொல்ல வரல மேம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஹலோ,
அது எப்படிம்மா நீங்க கொஸ்டின் பேப்பரை நீங்க ஜட்ஜ் பண்றதுக்கு இதே இத்தனை வருஷமா ஒரே மாதிரி தான் கொடுத்தீங்க, இப்பவும் அப்படியே கொடுங்க அப்படின்றது நீங்க ஜட்ஜ் பண்றீங்கம்மா ஒரு கொஸ்டின் பேப்பரை.
கொஸ்டின் பேப்பரை நாங்கள் ஜட்ஜெலாம் பண்ணலை மேம். அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை மேம். நீங்கள் ஒரு மாடல் கொஸ்டின் நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி தான் இனி வரப்போகிற.